வணக்கம் நண்பர்களே, கேது பகவான் கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். கேது ஒரு அதிதெய்வீக கிரகம். இது ஞானம், விடாமுயற்சி, பிறவி பாக்கியம், விடுதலை மற்றும் தியான சக்தி போன்ற தத்துவங்களை பிரதிபலிக்கிறது. கேது கனவில் தோன்றுவது ஆழமான ஆன்மீக மாற்றங்களுக்கும் பூர்வ ஜென்ம பணிகளுக்கும் முக்கியமான ஒரு சிக்னலாகும். தியானம், தர்ம பணி, புண்ணியம் மற்றும் குரு கிருபை போன்ற நேரம் இப்பொழுது உங்களுக்கு ஆரம்பமாக போகிறது என்பதை உணர்த்தவே இந்த கனவு உங்களுக்கு வந்திருக்கலாம். கடந்த பிறவியின் காரணமாக இருக்கக்கூடிய தடை அல்லது வினைகள் குறைய தொடங்குவதை உணர்த்தவே இந்த கனவு உங்களுக்கு வந்திருக்கலாம். உங்களுக்குள் தனிமை அல்லது தியான வாழ்க்கையின் ஆரம்பம் இப்பொழுது அதிகரிக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. வாழ்க்கையில் சோதனைகள் இருந்தாலும் அவை ஒரு வகையான ஞானத்தை இப்பொழுது உங்களுக்கு பெற்றுத்தரும். சில சமயங்களில் கேது கனவு திடீர் வெளியூர் பயணத்தையும் சுட்டி காட்டலாம். மேலும் அவர் சாந்தமாக இருப்பது போல கனவில் வந்தால் ஞானத்தின் அருள் அனுபவத்தினால் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை உணர்த்தவே இந்த கனவு உங்களுக்கு வந்திருக்கலாம். மேலும் அவர் பிரகாசமான வடிவத்தில் இருந்தால் யோக பலன்கள், மோட்ச சிந்தனை வளரப்போகிறது என்பதை உணர்த்தவே இந்த கனவு உங்களுக்கு வந்திருக்கலாம்.